ஒரு வீட்டுக்கு போன பிறகு இங்க போகக்கூடாது, மண்ணின்னு போகணும். நானா ஒன்றும் பண்ணின்னு போறேன் இல்லை.
நாங்கள் உண்மையாக
அந்த கை வந்துட்டு நடுங்குறேன்னா இப்படித்தான் நடுங்கும். ஆனா எனக்கு அப்படி இல்லை, இப்படி கையை வச்சிருக்கிறேன் உள்ளால நரம்பு கொண்டாங்க.
கொஞ்சம்
காத்தோட மேம் இருக்கு மேல போட்டிக்கு
அந்த
அம்மா என்ன நினைச்ச எனக்கு சுடுதண்ணி
இது அந்த பிறந்த
அந்த அண்ணா வந்து எங்களை ஒரு நேசிச்சு தான் வந்து உலகம் வந்து கொண்டு வந்து அட கடவுளே அம்மா chocolate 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 விளங்கிட்டு எனக்கு பிறந்தா வருது என்ன சரியோ. அதனால என்ன இங்க ஏர்போர்ட்டுக்கெல்லாம் வந்து இங்க வீட்டை வந்து தரேன் வந்த அப்புறம் சொல்றேன் அண்ணா உங்க பக்கம் வந்த மாதிரி கிடக்கு தம்பி பாருங்க. Birthday to you, happy birthday dear அம்மம்மா. கொண்டு அம்மம்மா வந்து நெருப்புல தராசி இல்லையன்னொடனே அந்த சின்ன பிள்ளையில தெரியும் நெருப்பு ஒவ்வொன்றா வந்து போட்டு குளிப்ப மாட்டேன்.
ஒரு பேக்கில் போட்டு போட்டு கொடுங்க.
அதுக்கு நீங்க பேக் தேவையில்லை, வீட்டை சிரட்டை இல்லாத சின்ன சின்ன சிரட்டை.
நாங்கள் காய்ச்சல் இருக்க இவர் ரோகியில கை வச்சுக்கலாம்.
ஒரு மாதத்துக்கு குளிக்காம இருக்கிறீங்கன்னு சொன்னா இதை அடிச்சு விட்டா அப்புறம் 2 மாதம் குளிக்க தேவையில்லை.
அடி அடி
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா
நான் செல்லக்கிளி
நான் அம்மா
அம்மா பேர் சொல்லணும், அம்மாக்கு பேர் என்ன?
தெரியா விஜயா
விஷயா. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கெந்த விட்டு பிராந்தியில சோஃபால இருக்க வேணுமா. உண்மைக்கு வந்துட்டு இரவு டைம்ல வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்குமே நாங்கள் பார்க்கல. இரவு இரவு
நல்ல ஊதா இருக்கு இந்த ஊதா.
நேரம்
நேரம் வந்துட்டு 8:30 ஆகுது. நாங்கள் கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்குமே இன்றைய தினம் வந்துட்டு மதியம் ஒரு வீடியோவுமே எடுக்கல. என்னென்னா Swiss ல இருந்து வந்து ஒரு அண்ணா வந்தாரு நாங்கள் போயிட்டு, அதாவது வந்துட்டு எங்களை வீடியோ பார்க்குற அண்ணா, அதாவது இப்போ 2 வருஷமா வந்துட்டு எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராரு. என்ன
எனக்கு தெரியும், ஆள் கொஞ்சம் பழக்கம் குறைவு தான் உங்களோட. ஆனால் உருக்க வந்து ஆள் போயிருக்கேன் அதில் நின்றேன் ரொம்ப
ஒப்படை செஞ்சுட்டா முதல் ஒருக்கா வந்துட்டு வந்தவர். அப்ப ஆரம்பத்திலயுமே வந்துட்டு ஒரு சங்கதி கோயில சாப்பாடு வைக்க அவங்க அந்த வைஃப் வந்துட்டு வந்தவங்க வந்து சாப்பாடு எல்லாம் இல்லை கொடுத்துட்டு போனவங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இன்றைக்கு வந்தார் வீட்டை. அப்ப இதோட வந்துட்டு ரெண்டாவது டைம் என்ன முதல் முகம் வந்தார். அப்ப எந்த டைமுமே வந்தார் என்ன அதுதான் சொல்லணும்.
ரெண்டாம் தடவை வந்தது. அப்படி அப்ப அம்மா மனண்டது
ரெண்டாவது இரண்டாம் தடவை.
ரெண்டாம் தடவை. அப்ப அதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த கதைச்சு கொண்டிருக்கோம். நாங்கள் அவரோட வந்து கதைக்கல காரணம்னா அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வெக்கமா இருக்குதான் வீடியோக்கு வர. அதோட வந்துட்டு தான் தனியாக வரக்கூடாதாம் வீடியோவுக்கு, தன் மனுஷ பிள்ளைகளையும் கூட்டி நான் வருவேன்.
ஆனால் சொன்னார் 10ஆம் மாதம் போன உடனே
இப்போ 10ஆம் மாசம் வந்துட்டு எல்லாருமா வந்து நிற்போம் சொன்னா அப்பதான் தனக்கும் பார்க்குற வீடியோ சந்தோஷமா இருக்குமெண்டு எல்லாருமே வந்துட்டு கூட்டின்னு வரலாம்னு சொல்லியிருந்தேன். நான் சரியன்னுட்டு வீடியோ எடுக்கல. நாங்கள் ஆசைப்படைக்கல இவ்வளோ தானே வேணும் சரியன்னு.
அதை விட உண்மையாக அவருடைய ஆசை என்னன்னு சொன்னால், இப்போ தனிப்பட தான் வராமல் குடும்பத்தோட 10ஆம் மாதம் வந்து நாங்கள் வீரம்பிதான் என்று கதைப்போம் என்று சொல்லிட்டு ஒரு
ம் ம் சந்தோஷம் பாக்குறேன். அதுக்காக தான் வந்துட்டு அந்த அண்ணா வரையில அவ வரைக்க வந்துட்டு வருங்க நாங்களுமே சொல்றானே ஒரு வீட்டுக்கு போனா வருங்க போகக்கூடாது பண்ணின்னு போகணும். நானா ஒன்றும் பண்ணின்னு போறேன் இல்லை.
நாங்கள் உண்மையாக பண்ணிட்டு போகிறோம் இல்லை, அது எங்களுக்கு பழகிறது இல்லை.
எங்களுக்கு பழகிட்டு தான் இப்ப எல்லாருமே வந்துட்டு எங்களுமே இருக்க மாட்டேன் தானே.
இருக்க மாட்டோம்.
ஆனா வந்துட்டு போற இடத்துல வந்துட்டு ஏதாச்சும் கொண்டு போகணும்னு பழமை தான். ஆனா வரைக்க வந்து சும்மா எதுவும் அந்த பூந்தி லட்டுகள் எதுவும் பண்ணிட்டு வந்தா அது பண்ணிட்டு வரலாம். அவங்க வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும்னு எங்களுக்காக வந்துட்டு கொஞ்சம் என்னன்னு சொல்றது தங்களால் முடிஞ்ச அளவுல வந்துட்டு நார்மலா ஏதாச்சும் வந்துட்டு வாங்கின்னு வந்திருக்காங்களே சும்மா.
ஓ அப்படி இருக்க நீ இப்போ விசன் போட்டு வரீங்க என்று அரைக்கிற பேரிச்சம்பழம் பண்ணியிருந்தோம்.
ஏதாச்சும் யாருக்கு?
என்ன
தனக்கு.
எனக்கு தான் தந்தேன், அவனுக்கு மாத்திரமே எனக்கு தந்தான்.
அது வந்து வாங்கினாக்கான காரணம் வந்துட்டு நான் ஒரு கொஞ்ச நாளா வந்துட்டு வெயிட் குறைஞ்சிட்டேன். அதாவது வந்துட்டு ஒரு போன தை மாசம் வந்துட்டு 2ஆம் 3ஆம் தேதிக்குள்ள நெருக்கைக்குள்ள 65 கிலோ இருந்தேன் நான். திருப்பி நேற்று போய் அம்மாவோட போய் நெருக்கைக்குள்ள 55 கிலோ வந்துட்டேன். அப்ப எனக்குள்ளேயே ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது.
அது வெயிட் குறையிற நல்ல
எனக்குள்ளேயே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு என்னன்னா, நான் வந்துட்டு எனக்கு கை கால் சும்மா நார்மலா இருந்து இப்படி வெளியால பதறாம உள்ளால பதற மாதிரி எனக்கு தெரியும். அப்ப நான்
அது அப்படி அப்படி தெரிய வழியா வராது.
ஓ
அந்த நிறைய பார்த்துட்டு யோசிக்கப்படுகிறது.
இல்ல நிறைய நான் பாக்குறேன் முன்னம்
நான் 10 கிலோ குறைஞ்சிட்டேனே என்றவாறு நமக்கு உனக்கு வெளியே வந்துடும்.
நிறைய பாக்குறதுக்கு முதல் அந்த கை
அந்த
முதல்
நடுக்கம் அந்த சந்தேகத்துல நான் போய் நிறுத்தினேன்.
நிற பாக்குறது, அந்த நிற பாக்குறதுக்கு முதல் எனக்கு உள்ளுக்குள்ள கைகால் இப்படி நடங்குதேன்னு சொல்றேனே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துருக்கலாம். நான் இந்த மத்தியானம் காலமே எல்லாம் வேலையை சாப்பிட்டா எனக்கு இந்த நடுக்கம் வராது.
சாப்பிட்டு நடங்குறேனே. இப்ப என்ன சொல்றது, இப்ப இங்க பாருங்க, இந்த கையை பாருங்க, இந்த கை வந்துட்டு நடுங்குறேன்னா இப்படித்தான் நடுங்கும்.
ஒரு நேரமா சாப்பிடுறேன்.
ஆனா எனக்கு அப்படி இல்லை, இப்படி கையை வச்சிருக்கிறேன் உள்ளால நரம்பு அந்த ரீசன்ல வந்துட்டு நிறுத்து பார்க்க கிலோ வந்துட்டு குறைஞ்சிட்டுது. அதனால வந்து நிறுத்து பார்த்துட்டு சரி என்று தேன் பண்ணிருந்தான். தேனும் மற்ற வந்துட்டு பேரிச்சம்பளம் போட்டு சாப்பிட கொஞ்சம்
ஒன்று செய்வோம் மாமா. இப்ப எங்களுக்கு நச்சின நடுங்கினா இருக்க போவோம்.
ரெண்டு போட்டு பெரிய தேனும் பேரிச்சம்பழம் உங்களுக்கு போகணும்.
அப்ப வந்து தேனும் பேரிச்சம்பளம் வந்துட்டு வாங்கினா கொஞ்சம் சத்தண்டு சாப்பிட்றாங்க. அதை தான் வந்து செல்லக்கிளியை பார்க்க நானுமே வந்து எடுத்து நாங்கள் சரி நாங்கள் கணக்கை கதைச்சு கொள்ளாம இப்ப நாங்கள் வந்துட்டு வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்ன வந்துட்டு எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்க வந்துட்டு அந்த அண்ணா கொண்டு அந்த அந்த ஒரு parsal ன்னு சொல்லாங்க நார்மலா.
அப்படிதான் இருக்கு.
ஒரு parsal மாதிரி இருக்கு. parsal என்ன பக்கெட் இல்லையா,
தையல்ல இருக்கு. அது ஒன்று இரண்டு கிடக்கு.
ரெண்டு கிடக்கு. அதை தான் வந்துட்டு பார்க்க போறோம். ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் பார்ப்போம்.
பாப்போம்.
இது வயசு கூட இருக்கிறதுனால வந்து வா செலக்ட் பண்ணுவோம்.
நான்
ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கணும் வா சண்டை செல்ல கையில இருந்து தூக்குறான்னு பார்ப்போமே.
எடுப்போம். உங்க அங்கு எடுக்கிறாளா பெஞ்சோட கஜாமானா
அவன் நினைச்ச வெத்தில பட்டியா கிடக்கா கொண்டு
ஏன் பாப்பா
அம்மா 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 ஏதோ நினைச்ச, அம்மா என்ன நினைச்ச
என்ன?
இது அந்த பிறந்த நாளுக்கு
எனக்கு சொல்ல நீ
அந்த இதானே இப்ப எனக்கு பிறந்தாங்கிறது இல்லோ, அதால வந்துட்டு இதை தந்து கிடக்குன்னுடா
வெள்ளரி பங்கல் அதுக்காக.
இல்லை எடுத்துக்காட்டு.
பிஸ்கெட்ல போட்டு போட்டு சும்மா புறம்பு இங்கே
அது பிஸ்கெட் போட்டு அப்படி அதான் நம்ம அதை குலுக்கி போட்டு அடிக்கிறது
அதான்
குலுக்கி போட்டு திறக்க மோத்தில் அடிக்கும்.
ஸ்ப்ரே.
இங்க பாருங்க, அதான் பிஸ்கெட்டு
இல்லை இல்லை பிஸ்கெட்.
அவனை கண்டுபிடிச்சா
இது வந்துட்டு ஒரு சாக்லேட் பிஸ்கெட் ஒன்று வந்துட்டு கொண்டு வந்துருக்கேன்.
ம்.
அதுவுமே வந்துட்டு இது என்ன விலையா இருக்குமே நாங்கள் இந்த விலைக்கு அது என்னன்னு தெரியல.
அது தெரியுது.
டீயை குடிக்க நாங்கள் எப்படின்னு சொல்கிறோமே, அது இருக்கட்டும்.
ம். ஜீவனை குடிக்க புரிஞ்சு.
இப்போ
கடைசி மட்டுமே சாப்பாடு கொடுக்காம வாழ சொல்லிவிட சாத்தி கொடுக்க மாட்டேன்.
ஆ.
இது
இது என்னன்னு தெரியும். இது அம்மாட்ட கொடுக்க சொன்னவாவா அவன் இந்த மனுஷி அம்மா கொடுக்க சொன்ன.
அம்மாட்டி என்னைக்கு அதுக்கு பார்த்து சொல்லத்தானே போகணும், பார்க்கத்தான் போகணும்.
அம்மா எடுத்து பார்க்கலாம் தானே?
என்ன கதை அப்படி
சரி பார்ப்போம்.
அம்மா பரப்புள்ள கதையை காட்டு கதையை
பேக்கெட் பார் பார்.
சரியா? அட கடவுளே, அம்மாவுக்கு பாருங்க கொஞ்சம் ஹேண்ட்பேக். ஏன்னா எங்க போற நீங்க ஹேண்ட்பேக் போட்டு கிடக்கும் போது நல்ல வடிவான.
ஆனா
ஒருவேளை நான் வீடியோ எடுக்க போறது எனக்கோ
இல்லை, இவோக்கு தான். இவோக்கு வந்து நடிகர் கூட இந்த கேமராக்கிலே ஆசை.
என்ன போறேன்னு போட்டு காட்டுங்க.
இல்ல நான் போட்டு காட்டல, அது முசாயிட்டால போட்டு காட்டு.
நான் உங்களுக்கு தான் சொல்றேன், போட்டு காட்டுங்க.
நான் போட மாட்டேன், இவோக்கு தானே.
ஒரு வடிவான ஹேண்ட்பேக். இதுக்கு வந்து தண்ணீர் ஒன்றும் போகாது, என்ன அந்த ஒரு மெழுகு தன்மை மாதிரி இருக்குது, அதால வந்து உள்ள போகாது ஒன்றும்.
ஓ, அது கொஞ்சம் ம்.
நான் என்ற பேர் தான் எங்கேயும் போய் கவாதம் குழி கொண்டு போறவன்.
அவ இதுல இருந்தா கொஞ்சம் விருப்பம்.
ஓ அவங்க can back
இப்ப பாருங்க மண்டி கொண்டு இருக்கிற அந்த கருத்த நூலோட இங்க பிறகு வழுக்கடைக்க பார்க்கணும்.
பாத்தீங்களா? என்னை விட can back கொடுக்கறது ஆளுக்கு தான் பிடிக்கும்.
இங்க இதெல்லாம் ஒரிஜினல் வெள்ளியானே. இதெல்லாம் நீங்க குடிக்கணும் போக்க வழியால.
ஏன் நான் போட்டேன் போவேன்?
இப்ப இது உங்களை பிடிச்சாங்கடா அந்த வழியில காட்டி போடும், உங்களை காலில் கிடச்சி குடிக்கணும் போயிடுவாங்க.
அம்மாக்கு போய் அதை குறைச்சு கொடு.
குறைச்சி கொடுக்குமே.
அப்படி பாக்குறா நீ போய்க்க போகலாம் உண்டு.
கிடக்கு நான் கிடக்கு தான் எனக்கு என்ன
சரி, அடுத்தா வந்துட்டு என்ன ஒன்று இருக்குது, நான் அதையும் பார்ப்போம். அப்போ இது இங்கே அவன் விளங்கிட்டு எனக்கு பிறந்தா வருது என்ன சரியோ, அதால என்ன வேற வந்து என்ன விளையாட்டு இங்கே happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மம்மா.
நான் வைக்காத
தான் கிடக்காது, என்ன எடுக்காது, கொஞ்சம் முன்னுக்கு வைக்கலாம்.
எடுக்க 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 அம்மா. Happy birthday to you, happy birthday to you.
அப்ப நீங்க வைக்கணும் கொஞ்சம் மேலே பாத்தீங்க.
மாமா போடு. மாமா இப்போ தொப்பியை கழட்டி போட்டு போ வந்தாரு.
நான் போடட்டு.
ஆமா போடு, நீ போடு.
உனக்கு தானே வச்சு கிடக்கு.
சரி, அந்த கூட நல்லபடியாக கிடக்கு.
ஆ மழையாக கிடக்கு. மற்ற நீங்கள் கவனமாக வைக்கணும் தெரியும்.
பிறந்த நாளுக்கு எடுக்கக்கூடாது, விற்பம் கொண்டு நாளைக்கு கடையில்.
அப்படி ஒரு நாள் ரைட் ரைட். ஓ
சரி, அடுத்ததா வந்துட்டு என்ன ஒன்று இருக்கு?
சரியா கட்டா?
ஏ வடிவில்லையே.
இல்லை, அது கிடக்குது, அது கிடக்குது, அது சரிங்க.
சரி, அம்மா ஆசைப்படுறாக்க காட்டிடுவோம். இதுவுமே வந்து நல்ல ஒரு கவரிங் பேக் ஒன்று பாருங்க. வந்து என்னன்னு சொல்றது, ஒரு சீட் பேக் மாதிரி இங்கே பூட்டலாம், திறக்கலாம், எல்லாம் செஞ்சு கொள்ளலாம்.
அது கொஞ்சம் கலட்டலாம் கலட்டலாம்.
இது வந்துட்டு என்னன்னா அந்த ஸ்விம்மிங் பூல்ல வந்துட்டு போட்டு கொண்டு குடிக்கிறாங்க, அந்த நீந்துறாங்க. உங்கள்ட்ட ஒன்று கொடுக்க சொன்னது
ஓ சரி சரி சரி.
உங்களை போட்டு நீந்துட்டோம்.
ஆனால் நல்லா கிடக்கு உண்மையான கலரை பார்க்க நல்லா இருக்கு.
நல்ல காத்தோட்ட மேம் இருக்கு மேல போட்டீங்களே.
என்ன நல்ல காத்தோட்டமாக இருக்கு. நேரடியாக கொஞ்சம் பெருசாக தான் நடக்கும் உண்மையாக இல்லை.
ஓ நல்ல காத்தோட்டமா இருக்குமே.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இங்கே வாங்க, இதுல வந்து ரெண்டு இருக்கு. இது வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு மச்சிங்கா இருக்குமே. நான் போட்டா நான் ஒரு வீடியோ போட்டு ஒரு பாட்டு காடி காட்டுன்னு பேக் அப்படி இருக்குமெண்டு ரெண்டு ஷோர்ட்ஸும் வந்துட்டு கொண்டு வந்திருக்கேன்.
முதல்ல உனக்கு தான். அதான்
மற்ற இது இது
இது டிஷர்ட் எனக்கு.
அந்த இது ம்
என்ன சரியான விருப்பம் தானே பாருங்க.
ஓ
அம்மம்மா இந்த இன்னைக்கு கொஞ்சம் சரியா சுருண்டுட்டா போல எனக்கு.
என்னால டீஷர்ட் நிற்கும் பேண்ட்.
நல்லா சொல்லுங்க.
ஆ நீ வை.
ஏனண்டா அம்மா அம்மா வந்து நிறுத்தினாங்க கொண்டு அம்மம்மா வந்து நிறுத்துற தராசு இல்லையன்னொன்னு அந்த சின்ன பிள்ளையில தெரியுமா நிறுத்தி
அது கட்டி போட்டு பேக்கில் போட்டு பேக்கில் போட்டு ஐயே பேக்கில் போட்டு.
அதாவது வந்து சின்ன கை சின்ன அந்த
சிரிக்காத ஆட்டப்புறம்
ஓ
குழந்தை பிள்ளையில வந்துட்டு அந்த பேக்ல கட்டி கொடுத்தா நிறுத்துறது.
இது 40 ரூபா வந்தாங்க.
இல்ல இல்ல 35
ஐயோ
35 கிலோ இருந்து அப்ப வந்துட்டு அம்மம்மா வந்து இந்த போய் சொல்லுறாங்க.
சும்மா அந்த காலு மிதிக்கிற அளவு.
நான் சொல்லி உண்மை சொல்ல நான் சொல்லிதான் நம்பிடுவேன் தெரியும்.
ஆனால் 35 கிலோ ஒன்றைக்கு தூக்கி வச்சு எடுக்கிறாங்க.
அதான் அதான் தூக்கி தான் நிறுத்துறது.
ஆ
அதை வந்து அதே தூக்குறேன் இல்லைங்க. அதை கொண்டு போட்டு உயர்த்தி விட தூக்கி போடும்.
ம்
அப்ப நிறுத்த இடத்துல இருந்து 35 கிலோ.
இங்கே கிடக்கு.
ஏன்
மறுபடியும் டிஷர்ட் ஒன்று இருக்கு, வெள்ளை டிஷர்ட்.
ஏன்
இது
இதை உடைக்கிறது வந்து அப்படியே காட்டி போட்டு போய் அந்த அந்த ஆமாம்
ஓ இது வந்துட்டு இப்ப இந்த பக்கம் பிள்ளையானே. அப்ப என்ன சொன்னாங்க அந்த அண்ணன் என்னண்டா, இது தம்பி தந்து ஒரு ஐயா நீ கொண்டே வந்துட்டு ஒரு இடமா வித்து கொண்டு வாங்க, நல்ல விலை கொடுக்கலாமா?
நல்ல வேணுமா
இது பாடுற பிள்ளையா இருக்கு. என்ன
வேணுமா?
என்னங்க
பேக்
உடைச்சு பாப்பு.
ஸ்டிக்கர். வேண்டாம் உடைக்காத.
ஸ்டிக்கர் எனக்கு.
உனக்கு என்ன என்னன்னு தெரியும், நோக்கு ஸ்டிக்கர் போட்டுங்க.
அது காவுண்ட படம் போட்டு கிடக்கு.
சரி அதை உடைச்சு பாப்போம் சந்தேகத்தை.
அதுதான் இல்லை. ஏன் வேணும்?
பேக் அண்ணே.
ஓ இந்த
ஆ ரைட் ரைட். இப்போ வந்துட்டு வீட்டை சாக்லேட் வந்து உடை கேக்கில் வந்துட்டு நாங்கள் கொடுக்கத்தானே வேணும் எல்லாருக்கும். அந்த ரீசன்ல வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து போட்டு கொடுக்க மாட்டேன்.
ஒரு பேக்கில் போட்டு போட்டு கொடுங்க வந்து.
அதுக்கு நீங்க பேக் தேவையில்லை, வீட்டை சிரட்டை இல்லாத சின்ன சின்ன சிரட்டை
பேக்க பாப்போம் தான் இருக்கா?
ஆ பேக்கே
அதுக்கு மட்டும் கொடுக்கலாம்.
நல்ல வடிவான பேக் என்ன
நல்ல வடிவாக இந்த பேக்
ம் இந்த வழியா இருக்கு என்ன கொடுத்து போடாம பண்ணிட்டு வாங்க நின்று.
ஓ ம்
ம் சரி அடுத்ததை பார்ப்போமே. இது என்ன அப்பாவு எனக்கு பிறந்த நாள்னா வேலை இந்த காலம் ஃபுல்லாக பிறந்த நாள் கொண்டாட்டம் போட்டு கூட போல மாறிக்கு வந்து சில பேர்
இங்கே இந்த மறுபடியும் வருது.
அதுதான் தெரியும் கிடக்கு. நீ வை.
சரி பரவாயில்லை.
நாளைக்கு அடுத்து கேட்போமே. அதே கிடக்கட்டும்.
கேட்டாலும் கொடுக்கலாம்.
ரெண்டும் பேக்கு தான்,
பேக்கே கிடக்கணும்.
நான் உடைக்காத.
ஒரு பேக் பை தான் இங்கே
உடைக்காங்க.
இதுவும் பேக்கு போய் தான்.
இதுவும் பேக்கு தான்.
இது ஏதோ மாதிரி தான் வச்சிருக்கு.
பேக் பை.
இல்லை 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 அதெல்லாம் அது
இங்கே கிடக்கு.
இது நான் பிறந்த நாள் இது மாறித்தான் வந்து
தெரிஞ்சால் குழந்தை. இல்லை இல்லை
இது என்ன கிடக்கு?
இதெல்லாம் எனக்கு.
இல்லை
இல்லை உடைக்காதங்க ஒன்று
இது பைக்கா?
அப்படியே எல்லாம் பேக்கு தான்.
பைக் தானா? இது என்ன விளக்கமானு தெரியல. நாங்கள் புற கேட்போம் அந்த அண்ணா வேணும்.
ஆ ரைட்.
இந்தா ரைட்.
இது பேக் தானே.
மற்ற இதுவும் கிடக்கு.
என்ன அது? இஞ்சி பாருங்க, பொல்லியில இது அம்மம்மாவுக்கு தானே சொன்ன வேற.
என்ன
தான் கிழிச்சு
ஓ இல்ல போக வைக்க இப்படி வச்சுட்டு இங்க வார இருக்கா கதையை கேளுங்க இருக்கா.
வேண்டாம்.
இங்க வச்சுக்காரு. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
விடு.
இங்க பாருங்க, அப்படித்தான் இருக்கு மச்சான்.
என்ன
ம் ரைட் வாங்க.
கடா?
அது கிடக்கட்டும். சரி, இவ்வளவு தான் வந்து இதுக்கு வந்திருக்குது.
இதுக்கு
இதை பார்ப்போம் இருக்கா,
ரைட் பக்கத்தான் என்ன
பார்ப்போமே பார்ப்போம். ம்
இது என்ன சாமி?
என்னண்டு பாருங்க.
மிஷின்
மிஷினா
இது வந்துட்டு என்ன மிஷின் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி
ஓகே
ஷாப்பிங் பண்ணுங்க உங்களுக்கு.
தேவையில்லை.
வேண்டாம்.
இல்லை
ரைட், ஓகே. இதுவுமே வந்துட்டு அந்த கேக் அடிக்கிற ஒரு மிஷின் தான் வந்துட்டு அம்மாவை கொடுத்து கூடாங்க. இங்கே பாருங்க, கேக் வந்துட்டு அடிக்கிற மிஷின், நல்ல மிஷின் என்ன இது? கேக்கெல்லாம் அடிக்கலாம்.
அப்போ இனிமேல் கடையில் பண்ண தேவையில்லை.
கேக் என்ன கடையில் பண்ண தெரியலையே.
அப்போ இல்லையா இல்லை.
எனக்கு ஒரே அடி தான் வீட்டை கேக். என் தைப்பொங்கல் வந்து வருதுன்னா ஒரு மாதத்துக்கு முன்னமே அம்மா கேக் அடிக்க
அது
நான்
சொல்லுவாங்க.
இப்போ தையல நீ வாரம் சித்திரை பொங்கல்.
பிரிப்பேன்.
ஓ, சித்திரை பொங்கலுக்கு சரி மேம்.
ம்
இந்த தைப்பொங்கலை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். சித்திரை பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக செஞ்சு விடுவோம். என்ன இந்த மாதிரி தான் செல்லக்கிளே இப்போ கதைப்பே என்னன்னு தெரியாது.
என்ன உடைக்கிறார் உடை ஒரு பார்க்கலாம் ஒன்று
பார்ப்போம் எடுத்து என்ன மாதிரி கேக் மிஷின் தெரியாது, தொட்டது இல்லை, தொட்டு பார்ப்போம் இருக்கா. சரி, ஒன்று கிட்ட கொண்டு வந்து காட்டுண்டா கொஞ்சம் உடை கேக் என்றாலும்
ஏன் பிரிக்கிற முடிச்சுக்க?
மச்சி என்ன பொரியாத அம்மா அம்மம்மா நினைக்கிறேன் என்னடா புரண்டி காட்டு இருக்கோ தெரியா, ஒன்று மாத்தலாம்.
ஓ பிறகு வச்சு விடலாம்.
அப்படி இல்லை மாத்திடலாம்.
அப்படிதான் கிடக்கு கொஞ்சம்.
புரண்டி காட்டு கூட புத்தகம் இல்லை.
அதை வச்சு அப்படி இருக்கணும்.
அம்மாவை டிக்கெட் போட்டு அங்கே அனுப்பி விட முடியும். எங்க கொண்டு போயிருக்கலாம்.
முளைக்காய் கொண்டு செய்து கொண்டு வா.
ம் அது பக்கத்தே மாதிரி ஒரு 30-40 மிஷின் பண்ணலாம். இங்கே இது ஒவ்வொரு டிசைன்ல வந்துட்டு கேக் அடிக்கிறது.
என்ன
நீங்கள் வட்டமா கேக் அடிக்க போறீங்களோ, பெட்டியா அடிக்க போறீங்களோ, என்ன மாதிரி பிளான் அடிக்க போறீங்க?
ஆறு பெரிய.
இது வந்து கிண்டுறது இல்லை அந்த மிஷின் இல்லை.
ம்
ஆ
அது அந்த இதுல கொழுவுறோம்
அதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஸ்க்ரூவில் இதுவும் இருக்கு.
ம்
அதோட இருக்காது.
பட்டி பார்ப்போம்.
அது பக்கத்தில் மிஷினை காட்டுறேன்.
அவ்வளோதான் இருக்கிறீங்களா?
என்ன
சரி, இதுதான் வந்துட்டு அந்த கேக் அடிக்கிற மிஷினை.
ஆ
என்ன இருக்கு?
இது வந்துட்டு அம்மாவுக்கு அந்த மாப்பிள்ளைக்கு பஞ்சு என்றாலும் ரொட்டிகளை குழைக்கலாம் போல. ஓ மேம்,
சரியா.
அது இருக்கட்டும் நீங்கள என்ன.
சரிங்க.
சரி, அதை நாங்கள் வைப்போம் ஒரு இடத்துல.
ம்
இதே இருக்கட்டும். உங்களுக்கு வந்துட்டு பாருங்க, அங்கேருந்து வந்துட்டு வந்தவங்க ஒரு வேற என்ன சொன்னா நார்மலா ஒன்றும் கொண்டுறாம
இந்த கவனம் கொஞ்சம்
ஆனா நான் சொன்னேன், நான் அனுப்ப வேண்டாம்.
விளங்குது விளங்குது. என்ன என்னை பற்றி விளங்குது அவைகளுக்கு பார்த்தீங்களே. இதுதான் இதுதான் சொல்ல ஒரு புரிந்துணர்வு வந்து பார்த்தீங்களா, என்னை பற்றி விளங்குது.
அதுதான் அதுதான் புரிஞ்சுக்கிறது. அது சரி. இப்ப தம்பி கண்டுட்டு சந்தைக்கு வேலை போறான், தம்பி தான் இருக்கிறான்.
ம் இதுதான் வேணும்.
நான் சொன்னேன், நான் இது அனுப்ப வேண்டாம் வீசனுக்கு வந்து.
அவன் சொல்லவே இல்லையா வாரேன்.
அவர் அனுப்பிட்டா
அதான் அவளுக்கு தான் வச்சு விடுவா.
எங்களுக்கு அவர் இல்ல வந்து இங்க ஏர்போர்ட்டுக்கெல்லாம் வந்து இங்க வீட்டை வந்துட்டாரா. வந்த அப்புறம் சொல்ற அண்ணா உங்க பக்கம் வந்த மாதிரி கிடக்கு தம்பி உங்க பேரங்க கொண்டு. சரி, இதுவுமே வந்துட்டு ஒரு நியூட்ரலா வந்துட்டு அனுப்பி கிடக்கு. என்ன இங்க பாருங்க, நல்லா தான் கிடக்கு பார்க்க. சரி, அப்ப நாளையிலேருந்து பேக்கரிக்காரங்க நல்ல ஒரு உழைப்பு தான்.
அப்பவே தம்பிக்கு இரவுக்கு நித்திரையில போடாக்கு.
அப்ப நாளே பானவன்
என்ன இது ராளே?
நாள்
இங்க பாருங்க, இதுக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் சாக்லேட் இருக்கு. இங்க கிட்ட வேண்டாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, chocolate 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 இல்லை
எங்க சரி, ஒன்றை விட விடுங்க,
இந்தாங்க அம்மா சூப்பு தரி. எங்க சூப்பு தரி? இந்தாங்க லாலிபப் பாருங்க,
லாலிபப்
ஒன்றை விட போட்டு போய் கடன் போகணும்.
போட்டு பார்க்கட்டும். சரியில்லை தானே?
நீ போனேன்
தேவனம்.
இது வந்து நல்லா குளிரா இருக்குமா?
அம்மா அம்மா
யாருக்கும் தனியாக இருக்குது.
ம்,
அம்மா இனி பொண்ணு சாப்பிடாதே.
சாப்பிட மாட்டோம். அடுத்து அந்த ஆசைக்கு நான் பார்க்கத்தானே வேணும்.
இல்லை, ஏனண்டா காலைல என் பொண்ணு டைம் ஆகுது.
ம் ம் அடுத்த நான் வச்சுட்டும் குளிக்கு. இது என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு ஒரு மாதத்துக்கு குளிக்காம இருக்கிறீங்கன்னு சொன்னா இதை அடிச்சு விட்டா அப்படி ஒரு 2 மாதம் குளிக்க தேவையில்லை.
அப்ப அப்படி செய்,
சரியாக குடிக்கும்.
ஆமாக்கா, இங்கே வா,
அப்படி செய்.
உண்மையா அடிச்சு போடாத கிருஷ்ணன்
இங்கே
அப்போ
சொல்லி போட்டேன்.
அப்பு இங்க அடிக்க முடியும்.
வாங்கில
இப்படி உயர்த்த கையே
அடி அடி ஆ
அது அடிக்காத எந்த உனக்கு இல்லை,
அம்மா உலகம் கழிச்சு விடுவாங்க.
அடிச்சு குளிருதல்ல,
சரி,
தண்ணிக்கு அடிக்கும்.
குளிருதல்ல.
குளிர் குளிர் இன்னொரு சாமான் கிடக்கு.
புளிமடா
இது வந்து சொன்ன அந்த என்ன பேர் இதுக்கு? பாதாம். அப்படி
பாபா இல்ல, இது கஜு.
பாதாம் முந்திரிய பருப்போ அந்த பேர் தெரியல எனக்கு.
கழுவான்.
கஜு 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 இருக்குது.
ம் சரி.
சரி,
இவ்வளவுதானே.
ம்
சரி, உண்மைக்கு வந்துட்டு பாருங்க, இதுக்குமே வந்துட்டு நிறைய டொஃபில இருந்து எல்லாமே இருக்குது.
இதுதான் இப்ப டோப்பி காட்டினது.
இப்ப எனக்கு ஒன்றுமே வந்து பெருசா தெரியல, இதுதான் வந்து பெருசா தெரியுது எனக்கு.
ம் ம்
இப்ப
ஆளுக்கு
ஓ,
ஆமா, இப்ப பான் பாண்டியோட புட்டு இல்லை, புட்டுக்கு அள்ளி போட்டு தாங்க சாப்பிடுறாங்க.
ம்
இனி எங்கட விட நிஜமே
சரி, கொஞ்சம் அந்த அண்ணாக்குமே வந்து பெரிய ஒரு நன்றி. என்னன்னு சொன்னா எல்லாருமே வந்துட்டு வரைக்கும் தங்கள் சொந்தங்களுக்கு எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வருவாங்க. அங்க எல்லாம் வந்து ஒரு இதா நினைக்க மாட்டாங்க. ஆனா அந்த வகையில வந்துட்டு அந்த அண்ணா வந்து எங்களை ஒரு நேசிச்சு தான் வந்து உலக வந்து கொண்டு வந்துருக்காங்க.
அண்ணா அக்காவையும் சொல்வேன்.
அண்ணா எந்தாக்கா
அண்ணா தான் தனியாக கொண்டு வந்தவன்.
அவ ஒண்ணுமே சொல்லல
அவ வாங்கி கொடுத்தது கொண்டு வந்துடலாம்.
என்ன கதைச்ச ஒண்ணும் சொல்லல.
ஆ
என்ன தான் அனுப்பி விடணும், அதை அனுப்பி விடணும், ஒண்ணும் சொல்லல.
ஓ, ஒன்றும் சொல்லு.
ஒன்றுமே சொல்லல, வருதுன்னே சொல்லல, வர்றாங்க வந்துட்டாரு.
அப்படி
வந்த அப்புறம் தான் கால் பண்ணி சொன்னவா
நேற்று கதைச்சோம்.
அவ என்ன பிரச்சனைனா உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது. இதுதான் வேணும்.
சொன்ன சர்ப்ரைஸ் இருக்காங்க.
ஆ
இப்ப அம்மா மனசுக்கு என்ன சொல்லி கவலைப்படுறாங்கன்னா, இந்த பிஸ்கெட் உடைச்சி காட்டு என்ன கிடைக்குமாண்டு.
ஆ, உனக்கு வேண்டாம்.
ஏன்
உடைக்காத சாப்பிட மாட்டேன் இப்ப சொல்லி
நாங்கள் கேட்டோன்னு இவ ரோகியில கை வச்சுக்கலாம்.
நான் சாப்பிட மாட்டேன்.
பிள்ளைகள உடைச்சுப்பா என்ன கிடையாது.
ஆ, அது கேட்க பிஸ்கெட் இருந்தானே உடைக்கப்படா.
இல்ல உடைக்க நான் சாப்பிட மாட்டேன், இரவு சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
வேண்டாம்
நீங்க என்ன ஜோக்கு மாதிரி யோசிச்சு கூட அவன் உடைச்சு பார்க்கட்டேன்.
விடானே.
வேண்டாம்.
சரியா இருக்கட்டும். ஓகே, எம்மைக்கு வந்துட்டு அந்த அண்ணாக்குமே மிகப்பெரிய நன்றி. என்னன்னா என்னண்டா
இன்னும் ஒன்று இருக்குது, அது நாளைக்கு.
ஓ அதை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு அவங்க மட்டும் இல்லாமல் வந்துட்டு இன்னும் ஒரு உறவுகளுமே வந்துட்டு வந்தீங்கன்னா அவங்கள வந்து நாங்கள் நாளைக்கு தான் வந்துட்டு காட்டுவோமே.
கண்டிப்பா நாளைக்கு.
ஏன்னு சொன்னா ஒரே நாள்ல வந்துட்டு இந்த முறை தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா ரெண்டு பேர் வந்திருக்கிறவங்க வீட்டுக்கு. என்ன அது அவங்க அவங்க இடத்துல இருந்து இல்லை, வேற ஒரு இடத்துல இருந்து.
ம்
அதை வந்து நாளை இப்போ அவங்க நல்ல ஒரு காரியத்துக்காக தான் வந்துட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு நன்றி அதில் சொல்லிக்கொண்டு நாளை தினம் வந்துட்டு அந்த வீடியோ நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு அந்த அண்ணாக்கு தான் வந்துட்டு மறுபடியும் ஒரு நன்றி. நம்ம அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா.
உண்மைதான், அவாக்கு ரொம்ப thanks.
ரொம்ப thanks. என்னடா உங்களுக்கு வந்துட்டு எங்களையும் ஒரு ஆளை அணைச்சி மதிச்சு கொண்டு வந்திருக்கீங்க. அது வந்துட்டு பியூஷன் ஒரு நல்ல ஒரு பாசக்கார அப்படின்னு வழியால் வந்து இதை கொண்டு வந்திருக்கீங்க.
மற்ற வீட்டு நல்ல இனிப்பு திம்பாங்க தெரிஞ்சு.
மிகப்பெரிய நன்றி. என்னன்னா இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நேற்றுமே வந்து வீடியோ போடல, அதனால நான் வந்துட்டு நாங்கள் வீடியோ போடல. என்னம்மா?
ம்.
சரி ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம்.
இன்னைக்கு நாங்க பிஸி.
ஓ இன்றைக்கு கொஞ்சம் பிஸி ஆகிடுவேன்.
ம்.
சரி ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். சேனலுக்கு பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.
பாய்.